கிறிஸ்துவுக்குள் பிரியமான சிகரம் தொடும் புறாக்கள் நேயர்களுக்கு ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நிகழ்ச்சி உங்கள் சரீரத்திலும் ஆத்துமாவிலும் பலன் தரும், சிகரங்களை தொட உதவும். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம்.
சாலேமின் ராஜா, சங்கையின் ராஜா, சுவாமி வாருமே, சுவாமி வாருமே. இந்த தாரணி மீதினில் ஆளுகை செய்திட சடுதி வாருமே. இந்த தாரணி மீதினில் ஆளுகை செய்திட சடுதி வாருமே. சாலேமின் ராஜா, சங்கையின் ராஜா, சுவாமி வாருமே. சீக்கிரம் வருவேன் என்றுரைத்து போன செல்வகுமாரனே, சீக்கிரம் வருவேன் என்றுரைத்து போன செல்வகுமாரனே, இந்த சீயோனின் மாதுகள் தேடி திரிகின்ற செய்தி கேளீரோ. இந்த சீயோனின் மாதுகள் தேடி திரிகின்ற செய்தி கேளீரோ. சாலேமின் ராஜா, சங்கையின் ராஜா சுவாமி வாருமே.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான சிகரம் தொடும் புறாக்கள் நேயர்களுக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, இந்த நாளில் மயிலை குறித்து ஒரு சில தகவல்களை நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். உலகிலேயே மிக அழகான பறவை எது என்றால் எல்லாரும் கூறுவது மயில். இந்த மயில் கோழி இனத்தை சேர்ந்த பெரிய பறவை. ஆண் மயில் பீகாக் என்றும் பெண் மயில் பீகன் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்தியா, ஆப்பிரிக்கா, பர்மா மற்றும் இலங்கையில் மயில்கள் அதிகமாக வாழ்கின்றன. ஆண் மயில்கள் 3-இலிருந்து 6 கிலோ எடை வரை உள்ளது. மயில்கள் கூட்டம் கூட்டமாக வாழும் தன்மை கொண்டது. ஆண் மயில் மிக அழகான நீளமான தோகையை கொண்டுள்ளது. மழை காலங்களில் கார்மேகம் சூழும்போது ஆண் மயில் தன் அழகான தோகையை விரித்து ஆடுவதை நாம் எல்லாரும் பார்த்து ரசித்திருக்கிறோம். அது மட்டுமல்ல, பெண் மயிலை கவர்வதற்காகவும் தன் தோகையை விரித்து ஆடக்கூடியது. மயில் நம் நாட்டின் தேசிய பறவை என்று 1963ஆம் ஆண்டு அறிவிக்கப்பட்டது. மயிலுடைய கண் சிறியதாக இருக்கும். இந்த மயில் இனம் பூச்சிகள், பல்லி, பாம்பு போன்றவற்றை உணவாக உண்கின்றன. அநேகருடைய வயல் நிலங்களில் மயிலை நாம் காண முடியும். ஆண் மயில்கள் கழுத்து உயரமாக மிக அழகான நீல நிறத்தை கொண்டுள்ளது. பொதுவாக பெண்கள் சாரி வாங்க கடைக்கு செல்லும் போது மயில் கழுத்து கலர்ல புடவை இருக்கா அப்படின்னு கேட்கிறத நம்ம எல்லாரும் அறிந்திருக்கிறோம். அந்த நீல நிறம் மிக அழகான ஒன்று. வேதாகமத்தில் இளநீலம் என்று அநேக இடங்களில் நாம் வாசிக்க முடியும். மயிலுடைய சத்தம் அகவல், ஆவல், ஏங்கல் என்று அழைக்கப்படுகிறது. மயில்கள் சாம்பல், வெள்ளை மற்றும் நீல நிறத்தில் காணப்படுகிறது. இந்தியாவில் உள்ள மயில்கள் மட்டும் எல்லாருடைய கண்களையும் கவரும் நிறத்தில் உள்ளது. எனவே மயில்கள் இந்தியாவிலிருந்து பல நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளது. வேதத்தில் பழைய ஏற்பாட்டில் மயில் என்ற வார்த்தை 2 முறை வந்துள்ளது. 1 ராஜாக்கள் 10ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம், 2 நாளாகமம் 9ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். பல வருடங்களுக்கு முன்பு மயில் தோகைக்காகவும் உணவுக்காகவும் மருந்து எண்ணெய்க்காகவும் வேட்டையாடப்பட்டது நிமித்தம் மயில் இனம் அழிந்து கொண்டே வந்தது. 1972ஆம் ஆண்டு முதல் மயிலை வேட்டையாடவோ வீட்டில் வளர்க்கவோ கூடாது என்ற சட்டம் பிறப்பிக்கப்பட்டது. மயில் கால்களில் ஜவ்வு போன்ற அமைப்பு இருந்தாலும் மயில்களால் நீந்த முடியாது. உயரமான மரக்கிளைகளில் அமரும் போது உறுதியாக பிடித்து கொள்வதற்காக பயன்படுகிறது.
மனிதர்கள் தொந்தரவு செய்யாத இடங்களில் 40 வருடம் வரை மயில்கள் வாழக்கூடியது. ஆண் மயிலுக்கு தோகையில் கிட்டத்தட்ட 200 இறகுகள் இருப்பதாக கூறுகின்றார்கள். வேத புத்தகத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது இந்தியாவுக்கும் பண்டைய இஸ்ரவேல் தேசத்திற்கும் சாலமோன் காலத்திலேயே வர்த்தக ரீதியாக தொடர்பு காணப்பட்டது. இந்த வர்த்தக தொடர்பில் கொண்டு வரப்பட்ட பறவைதான் மயில். எபிரேய மொழியில் டுக்கியின் என்று இந்த பறவை அழைக்கப்படுகிறது. இது விசேஷமாக சாலமோன் ராஜாவின் காலத்தில் செழிப்பை குறிக்கிறது. பண்டைய காலங்களில் மயில் அழியாமைக்கும் பழையன கழிந்து புதியன புகுதல் என்ற பழமொழிக்கும் அடையாளமாக காட்டப்படுகிறது. கிறிஸ்தவ பாரம்பரிய கலை மற்றும் குறியீடுகளின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது மயில் உயிர்த்தெழுதலின் அடையாளமாகவும் நித்திய ஜீவன் மற்றும் மறுபிறப்பின் அடையாளமாகவும் காண்பிக்கப்படுகிறது. மயிலின் தோகையில் கண்கள் போன்ற வடிவங்களை நாம் பார்க்க முடியும். அது நமக்கு எதை நினைவுபடுத்துகிறது தெரியுமா? நீதிமொழிகள் 15ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் கர்த்தரின் கண்கள் எவ்விடத்திலும் இருந்து நல்லோரையும் தீயோரையும் நோக்கி பார்க்கிறது என்ற வசனத்தின்படி பூமி எங்கும் சுற்றி பார்க்கிற கர்த்தருடைய கண்களை நினைவுபடுத்துகிறது. அது மாத்திரமல்ல, பரம ஞானம் மற்றும் உறங்காமல் தூங்காமல் நம்மை காண்கிற தேவன் என்பதையும் காட்டுகிறது. என்ன நேயர்களே, இனி நீங்க மயிலை பார்க்கும்போது அதன் அழகை மட்டும் பார்த்து ரசிச்சுட்டு விட்டுறாதீங்க. ஆண்டவர் நமக்கு கொடுக்கும் புதிய வாழ்வு, நித்திய ஜீவன் மற்றும் அவர் எப்பொழுதும் நம்மளை காண்கிற தேவன் என்பதையும் நம்ம மறந்து விடக்கூடாது. இனி அப்படி செய்வீங்களா?
சிகரம் தொடும் புறாக்கள் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். I am Doctor Jayarani Kamaraj. இன்று உங்களுக்கு சில விஷயங்கள், குறிப்பாக இன்று நம்ம எதிர்நோக்கிற ஒரு விஷயம், நம்ம வாழ்நாள் அதிகமாக இருக்குது, லைஃப் எக்ஸ்பெக்டன்சி அதிகமாக இருக்கு. லைஃப் எக்ஸ்பெக்டன்சி அதிகமாகும்போது அதிக நாட்கள் வாழ்கிறோம். அதிக நாட்கள் வாழும்போது உடம்பில் உள்ள தேய்மானங்கள் எல்லா உறுப்புகளையும் பாதிக்கிறது, மூளையையும் பாதிக்கிறது. அதனால தான் இன்று அதிகரித்து வருகிற வயதானவர்கள்ட்ட ஒரு ஞாபக மறதி, குறிப்பாக ஈவன் அல்சீமர்ஸ் டிசீஸ், இதெல்லாம் மறதி வருவதற்கான சில பிரச்சனைகள். இந்த பிரச்சனைகளை எதிர்நோக்குவதற்கு உங்களுடைய மன வளத்தை, அதாவது மெமரி எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்றத பத்தி இன்று நம்ம பார்க்கலாம். முதல் முக்கியமான விஷயம், எல்லா உறுப்புகளுக்கும் ஓய்வு தேவை. உங்களுடைய மூளைக்கும் ஓய்வு தேவை. எப்போ உங்க மூளை ஓய்வு எடுக்கும்? நீங்க தூங்கும் போது தான். ஸோ தூக்கம் 7 மணி நேரம் டு 8 மணி நேரம் நல்லா தூங்குனீங்கன்னா உங்களோட மூளைக்கு ஓய்வு இருக்கும். அந்த மூளைகளுடைய செயல்பாடு குறைவாகாம இருக்கும். அதிக நேரம் கண் விழித்து சரியாக தூங்காத உங்களோட மூளை இயக்கம் பாதிக்கப்படுகிறது, மெமரி லாஸ் அதிகமாகிறது என்று பல ஆய்வுகள் உறுதி செய்திருக்காங்க. ஸோ சரியான முறையில் 7 மணி நேரம் 8 மணி நேரம் தூங்குங்க. இரண்டாவது, மன ஆரோக்கியத்துக்கு முதல் விஷயம் ஓய்வு சொன்னோம். ரெண்டாவது விஷயம், அதனை பயிற்சிகளையும் செய்யணும். உடற்பயிற்சி, மனப்பயிற்சி. உடற்பயிற்சி கண்டிப்பாக ஒவ்வொருவரும் ஒரு வாரத்துல 150 நிமிஷமாவது ஒர்க் அவுட் பண்ணணும். இந்த 150 நிமிஷம் அப்படிங்கிறது வந்து குறிப்பாக ஒவ்வொரு நாட்களும் ஒரு 30 நிமிடமாவது ஆக்டிவ் எக்ஸசைஸ் பண்ணணும். வாக்கிங், ஜாகிங், ஸ்விம்மிங், சில நேரங்களில் ரன்னிங், இதெல்லாம் வந்து நல்ல ஒரு உடற்பயிற்சி. இது உங்களுடைய நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸை இன்க்ரீஸ் பண்ணும். இது ஒரு முக்கியமான விஷயம். இரண்டாவது, பல வகையான நடன பயிற்சிகள், ஜும்பா, அந்த மாதிரி நடன பயிற்சிகள் பல மூளையில நியூ கனெக்ஷன்ஸை உருவாக்குறது. இது உடற்பயிற்சி கண்டிப்பாக தேவை. இது நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸை அதிகப்படுத்தும். மூன்றாவது முக்கியமான விஷயம் மனப்பயிற்சி. பல நேரங்களில் வயதானவங்க தங்களோட மெமரி இம்ப்ரூவ் பண்றதுக்கு நிறைய பசில்ஸ், கிராஸ்வேர்ட் பசில்ஸ், சில கணக்குகள், மனக்கணக்குகள், தேவைப்பட்டா சுடோக்யூ, இந்த மாதிரியான மன பயிற்சிகள் செய்யும் பொழுது மூளையில் உள்ள கனெக்டிவிட்டி அதிகமாகிறது, அதோட செயல்பாட்டு திறன் தூண்டப்படுகிறது. இது ஒரு முக்கியமான விஷயம். உடற்பயிற்சிக்கு எல்லா உறுப்புகளையும் செயல்படுத்துகிற சில பயிற்சிகளையும் செய்தீங்கன்னா ரொம்ப நல்லது. இது வந்து முக்கியமான ஒன்று. இது உடல், மனம், மன ஆரோக்கியத்துக்கு முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. அடுத்த விஷயம் நம்மளுடைய உணவு பழக்க வழக்க முறைகள். மூளைக்கு தேவை என்னென்னலாம்? முக்கியமாக அதுக்கு தேவை கார்போஹைட்ரேட், ரெண்டாவது ஃபேட். நல்ல ஃபேட் சாப்பிடணும். தேவையில்லாத சேச்சுரேட்டட் ஃபேட்டை குறைச்சு அன்சாச்சுரேட்டட் ஃபேட்டை சாப்பிடும்பொழுது இந்த மூளையோட செயல்பாடு அதிகமாகிறது. குறிப்பாக நல்ல ஃபேட்னாலே omega 3 fatty acids, poly unsaturated fatty acids, இதனை நீங்கள் சாப்பிடும் பொழுது உங்களுடைய மூளையோட செயல்பாடு அதிகமாகிறது. இது என்ன நிலை இருக்கு? நல்ல நிலை இருக்குது, முக்கியமாக ஆலிவ் ஆயிலில் இருக்கிறது, நல்ல இயற்கையான விதைகள்ல இருந்து வருகிற எண்ணெய்கள். இது ரொம்ப முக்கியமான ஃபேட் நீங்கள் உணவுக்கு சேர்க்கணும். ஃபிஷ்ஷில் முக்கியமாக சார்டைன்ஸ், இதனை சேர்ப்பது உங்களுடைய உடல் மன ஆரோக்கியத்தை இம்ப்ரூவ் பண்ணுது. உணவு வகைகளில் கொழுப்பு சத்து அதிகமான கார்போஹைட்ரேட்டை குறைங்க. அடுத்து முக்கியமான ஒரு விஷயம் மெடிடேஷன். இன்னைக்கு நம்ம எல்லாரும் உணர்ற ஒரு முக்கியமான விஷயம், ஆண்டவர்கிட்ட ஒரு 15 நிமிஷம் டெய்லி கண்டிப்பாக மெடிடேஷன்ல நல்ல ஒரு ப்ரேயர்ல ஈடுபடுங்க. உங்களோட மன வளம் இன்னும் அதிகமாகும். இது கண்டிப்பாக ஒவ்வொருவரும் செய்ய வேண்டிய விஷயம். டெய்லி ஒரு 15 மினிட்ஸ் ஆண்டவர் சமூகத்தில் நீங்கள் ப்ரேயர் பண்ணலாம், சிலர் மெடிடேஷன் பண்ணலாம். இது உங்களோட காக்னிட்டிவ் ஃபங்க்ஷன்ஸை அதிகப்படுத்தும். இது ஒரு முக்கியமான விஷயம். அடுத்து தேவைப்பட்டா சில சப்ளிமெண்ட்ஸ், சில வைட்டமின் சப்ளிமெண்ட்ஸ், கால்சியம், ஒமேகா 3 இது நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்கள் மன வளம் இன்னும் அதிகமாகும். இது ஒரு முக்கியமான விஷயம். அடுத்து தேவையில்லாத பழக்க வழக்கங்கள், கண்டிப்பாக ட்ரிங்கிங் ஹேபிட்ஸ், ஸ்மோக்கிங், இது எல்லாமே உங்கள் மூளையோட தன்மையை குறைப்படுத்தும். அதனை தவிர்த்து கொள்ளுங்க. இது எல்லாம் நீங்கள் உடல், மன, உணவு பழக்க வழக்க முறைகளில் நிறைய ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ், இது ஆன்டாக்சிடென்ட்ஸ் இன்க்ரீஸ் பண்ணும்போது தேவையில்லாத அன்னெசரி ஆக்சிடென்ட்ஸ் வந்து மூளை வளர்ச்சியை குறைவதை தடுக்கும். அடுத்த முக்கியமான விஷயம் சோஷியலைஸ். நல்ல உறவுகளோட பேசுங்க, நல்ல ஃப்ரெண்ட்ஸ்களோட பேசுங்க. உங்களுடைய நல்ல ஒரு சந்தோஷமான நிகழ்வுகளில் கலந்து கொள்ளுங்க. இது உங்க மன உளம், உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு முக்கியமான ஒன்றாகும். ஸோ இது மெமரியை அதிகப்படுத்துவதற்கு உணவு, உடற்பயிற்சி, மனப்பயிற்சி, வாழ்க்கை பயிற்சி இதனை கரெக்டாக செய்யுங்க. கண்டிப்பாக நல்ல முறையில் மன வளர்ச்சி அதிகமாகும், மெமரி குறையாமல் இருக்கும்.
இன்றைய நாளின் சுகவாழ்வு துளிர்க்கட்டும் பகுதியில் மூளையில் உண்டாகும் மறதிகள் நீங்கி ஞாபக சக்திகள் அதிகரிக்க மருத்துவர்கள் கூறும் மருத்துவ ஆலோசனைகள் நமக்கு பிரயோஜனம் உள்ளதாக அமைந்திருக்கும் என்று சொல்லி கிறிஸ்துக்குள் நம்புகிறோம். இப்போதும் ஜெபிப்பதற்கு முன்பதாக வேத வசனத்தை வாசிக்கிறேன். எரேமியா 33ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். இதோ நான் அவர்களுக்கு சௌக்கியமும் ஆரோக்கியமும் வரப்பண்ணி அவர்களை குணமாக்கி அவர்களுக்கு பரிபூர்ண சமாதானத்தையும் சத்தியத்தையும் வெளிப்படுத்துவேன். ஜெபம். எல்லாவற்றையும் எல்லாவற்றால் நிரப்பின அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான நல்ல நேரத்துக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இப்போதும் வயது முதிர்ந்த பெரியவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. நினைவுகள் பாதிக்கப்பட்டு இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம் அப்பா. அவர்களுக்கு நல்ல சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் கட்டிட வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். விசேஷமாக தூக்கம் இல்லாமல் நிறைய பேர் கஷ்டப்படுகிறதை நாங்கள் பார்க்கிறோம் அப்பா. ஆண்டவரே, தூக்க மாத்திரைகளை சாப்பிட்டு தூங்குவ நிலைமையை நாங்கள் பார்க்கின்றோம். இந்த நிலைமைகள்லாம் மாற வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, ஆவியானவர் எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு என்பதை பார்க்கிறோம் அப்பா. அவர்களுக்கு நல்ல விடுதலை கொடுத்து ஆசீர்வதிக்க வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. இப்போது வாசித்த வேத வசனத்தின்படி நீர் அவர்களுக்கு சௌக்கியத்தையும் ஆரோக்கியத்தையும் வரப்பண்ணி அவர்களை குணப்படுத்துவேன் என்று சொல்லியிருக்கிறீங்களாப்பா. அந்த வேத வசனத்தின்படி அப்பா, இப்போதே அவர்களுக்கு உம்முடைய காயப்பட்ட தழும்புள்ள கரத்தினால் தொட்டு நீங்கள் சுகப்படுத்த வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. அவருடைய வாழ்நாள் முழுவதும் ஒவ்வொரு நாளும் நல்ல நினைவாற்றலோடும் ஆண்டவரே பரிபூரண சமாதானத்தோடும் வாழ்ந்து அப்பா அவர்களை உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தி அருள் செய்வீராக. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன நல்ல பிதாவே, ஆமென்.
இயேசுவின் இனிய நாமத்தில் சிகரம் தொடும் புறாக்கள் நேயர்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் நாம் ருசித்து பாருங்கள் என்கிற தலைப்பில் சிந்திக்க இருக்கிறோம். சுவை என்பது யாவரும் விரும்பும் ஒன்று. சுவையிலே இனிப்பு, உப்பு, உரைப்பு, கசப்பு, புளிப்பு, துவர்ப்பு இப்படி பல சுவை உண்டு. நாம் ஒரே சுவையில் உணவை உண்ண இஷ்டப்பட மாட்டோம். பலருக்கு பலவிதமான சுவை பிடிக்கும். நாம் எந்த உணவை சுவைத்து உண்கிறோமோ அதை மற்றவர்களுக்கும் உடனே தெரியப்படுத்துவோம். பெண்கள் ருசியாக ஒரு டிஷ் சமைத்தால் உடனே மற்றவர்களோடு அதை பகிர்ந்து கொள்வார்கள். இது பெண்களுக்கு இயற்கையாக கடவுள் கொடுத்த ஒரு சிறப்பு தன்மை என்று சொல்லலாம்.
இன்றைக்கும் நாம் வேதத்திலிருந்து ருசித்து பாருங்கள் என்று கூறும் ஒரு பதத்தை சிந்திக்க இருக்கிறோம். சங்கீதம் 34:8 வசனத்திலே இவ்விதமாக வாசிக்கிறோம்: கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். இங்கு தாவீது அரசன் தன் வாழ்க்கையிலே கர்த்தர் நல்லவர் என்பதை எல்லா சூழ்நிலையிலும் ருசித்தபடியினாலே நீங்களும் ருசித்து பாருங்கள் என கூறுகிறார். ருசித்து பார்க்காமல் நாம் மற்றவர்களிடம் சொல்ல முடியாது. தன் வாழ்க்கையிலே வந்த எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தர் நல்லவர் என்பதை கண்டு கொண்டான். சங்கீதம் 34 எழுதும்போது, தாவீதின் மனைவி பிள்ளைகள் யாவரும் அமலேக்கியரால் சிறைப்பிடித்து கொண்டு போகப்பட்ட போது தாவீது அழ பலனில்லாமல் போகும் மட்டும் அழுதான். தாவீது மிக நெருக்கப்பட்டான் என்பதை 1 சாமுவேல் 30ஆம் அதிகாரம் 4, 5, 6 ஆகிய வசனங்களில் வாசிக்கிறோம். 6ஆம் வசனம் இப்படியாக கூறுகிறது: தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான். சகல ஜனங்களும் தங்கள் குமாரர் குமார்த்திகளின் நிமித்தம் மன கிளேசமானதினாலே அவனை கல்லெறிய வேண்டும் என்று சொல்லி கொண்டார்கள். தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொண்டான் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். அவர்கள் கொள்ளையாடி கொண்டு போன எல்லாவற்றிலும் சிறியதிலும் பெரியதிலும் குமாரரிலும் குமார்த்திகளிலும் ஒன்றும் குறைவுபடாமல் எல்லாவற்றையும் தாவீது திருப்பி கொண்டான். அவன் பலனற்று இருந்த இந்த சூழ்நிலையில் கர்த்தரின் பலத்தினால் இழந்ததை பெற்று கொண்டான். ஆம் அருமையானவர்களே, இதை பார்த்து கொண்டிருக்கும் சகோதரியே, இது போல இந்த நாளில் உன் வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நெருக்கப்படுகிறாயா? பலனில்லாமல் இருக்கிறாயா? பலனற்று இருக்கும் வேளையில கர்த்தராகிய இயேசு உன் பலனாய் இருக்கிறார். கர்த்தரிடத்தில் நம்பிக்கையாய் இரு. கர்த்தரிடத்தில் நம்பிக்கையாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லி வாசிக்கிறோம். நமக்கு வரும் இக்கட்டான சூழ்நிலையிலே அவர் எப்படிப்பட்டவர் என்பதை நாம் ருசிக்க முடியும். இப்படி நெருக்கங்கள் வரவில்லை என்றால் அவர் நம் வாழ்க்கையில் எப்படி செயல்படுகிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியாது. அநேகர் எல்லாம் நடந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை என்றால் கர்த்தர் நல்லவர் என்று துதித்து பாடிக்கொண்டே இருப்பார்கள். கர்த்தர் எனக்கு இதை செய்தார் அதை செய்தார் என்று சொல்லி மிகவும் சந்தோஷமாக இருப்பார்கள். ஆனால் அதே நேரத்தில் சில நெருக்கங்கள் வரும்போது, திசை தெரியாமல் தவிக்கும் போது, ஏன் எனக்கு இப்படி வந்தது என்று கர்த்தரை குறை கூறுகிற அநேகரை நாம் பார்க்க முடியும். என்னுடைய வாழ்க்கையிலும் கூட அநேக நேரங்களில் கர்த்தர் நல்லவர் என்பதை ருசிக்கும் பாக்கியத்தை தந்தார். நான் ஊழியத்துக்கு கடந்து சென்ற பொழுது 1982ஆம் வருஷம் நாங்கள் ஜம்மு காஷ்மீரிலே லாட்டி என்ற கிராமத்திலே இருந்தோம். எங்களோடு எங்களின் 2 வயது மகளும் இருந்தாள். ஒரு நாள் நாங்கள் உதம்பூர் என்கிற இடத்துக்கு கன்வென்ஷனுக்காக நாங்கள் வர வேண்டியது இருந்தது. என்னுடைய கணவர் சொன்னார்கள், முந்தின நாளே நீயும் மகளும் போய்விடு, சில வேலையினாலே அடுத்த நாள் வருகிறேன் என்று சொல்லி என்னை பஸ்ஸில் அனுப்பி வைத்தார்கள். ஒரு 36 கிலோமீட்டர் பயணித்தோம். அந்த நேரத்தில் பஸ்ஸு அந்த இடத்துல நிறுத்தி விட்டாங்க. நிறுத்திட்டு சொன்னாங்க, இனிமேல் சிட்டி பஸ் போகாது, அங்கே ஸ்ட்ரைக் நடக்கிறது, அதனால் எல்லாரும் இங்கே இறங்குங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்போது அந்த பஸ்ஸு நிற்கிற இடம் வந்து சுக்மா தேவ் என்கிற ஒரு இடம். எங்கு செல்ல, யாரிடம் உதவி கேட்பது, எங்கு தங்குவது எனக்கு ஒன்று தெரியாது. ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் என்னுடைய மனதில் இருந்தது, கர்த்தர் எனக்காக எல்லாவற்றையும் செய்வார் என்கிற அந்த ஒரு நம்பிக்கை எனக்குள் இருந்தது. அந்த நேரத்தில் திகைத்து கொண்டிருந்த வேளையில ஒரு தம்பி என்னை பார்த்தான். நமஸ்காரம் ஆண்டி என்று சொன்னான். உடனே எனக்கு ஒரே சந்தோஷம், ஆஹா ஒரு பையன் வந்துட்டானே அப்படின்னு சொல்லிட்டு, நீ யாருப்பா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்போ அவன் சொன்னான், ஆண்டி நீங்கள் முந்தி ஊழியம் செய்து கொண்டிருந்த இடத்துல உங்கள்கிட்ட ட்ராக்ஸ்லாம் வாங்கி வாசிருக்கேன், எங்கள் வீடு இங்கே தான் இருக்குது, நீங்கள் இங்கே வாங்க அப்படின்னு சொல்லி என்னை அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனால் எனக்கு ஒரே சந்தோஷம். கர்த்தர் என்னுடைய ஜெபத்தை கேட்டு எனக்கு ஒரு அடைக்கலத்தை தந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி நான் என் மகளோடு கூட அவனோடு கூட கடந்து சென்றேன். அங்கே போனால் அந்த வீட்டுக்கு வெளியே என்னை நிப்பாட்டி வைத்தான். ஆண்டி ஒரு நிமிஷம் இங்கே நில்லுங்க, நான் எங்கள் அம்மாட்ட சொல்லிட்டு வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போனான். உள்ளே போன தம்பி அவங்க அம்மாட்ட பேசுகிற சத்தம் கேட்குது. ஆனால் அவங்க அம்மா போடுற ஒரு பயங்கரமான சத்தம், அது என்ன சத்தம்னு கேட்கல, ஆனால் பயங்கர சத்தம் மட்டும் கேட்டுச்சு. அப்படியே திரும்பி வந்தான். வந்த தம்பி என்னை பார்த்து சொன்னான், சாரி ஆண்டி அப்படின்னு சொன்னான். அந்த அம்மா பின்னாலே வந்தாங்க. வந்துட்டு சொன்னாங்க, நீங்கள் இங்கெல்லாம் ஒன்றும் தங்க முடியாது எங்கள் வீட்டில், தயவுசெய்து இங்கேருந்து போயிருங்க, இங்கே ஒரு ஆசிரமம் இருக்குது, புறமதஸ்தர் தங்குகிற ஒரு இடம் இருக்குது, நீங்கள் அங்கே போய் தங்கிக்கலாம், எல்லாரும் அங்கே தங்குவாங்க, நீங்கள் அங்கே போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு ஒரே பழையபடியும் ஒரு கலக்கம், எப்படி நம்ம அங்கே போய் தங்குறது, என்ன செய்வோம் தெரியாதே அப்படின்னு சொல்லிட்டு மீண்டுமாக நான் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தேன். வந்தப்போ பார்த்தா கொஞ்ச நேரத்தில் அங்கே ஒரு ட்ரக்கு வந்துச்சு. அந்த ட்ரக்கு வரும்போது எல்லா மக்களும் அந்த ட்ரக்கில் போய் அங்கே அந்த டிரைவர்கிட்ட பேசினாங்க. பேசினோடனே அந்த ட்ரக்காரன் சொன்னான், இதற்கு அடுத்த ஒரு கிராமம் இன்னும் ஒரு 25 கிலோமீட்டரில் இருக்குது, அந்த கிராமம் வரைக்கும் வேணால் நான் உங்களை கொண்டு போய் விடுறேன் அப்படின்னு சொன்னான். அந்த கிராமத்தில் நாங்கள் ஏற்கனவே ஊழியம் செய்த இடம். எனக்குள்ள ஒரு நம்பிக்கை, சரி அங்கே வரைக்கும் போயிட்டோன்னா எப்படியாவது சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தைரியமாக என் கூட இன்னும் 2 பெண்கள் இருந்தாங்க, மற்ற எல்லாம் ஆண்கள் தான். எங்கள் பெண்களை 3 பேரையும் என்ன செஞ்சால் முன்னால் உட்கார வச்சாங்க. நானும் என் மகளும் இன்னும் 2 பெண்களும். கொஞ்சம் தூரம் போச்சு, பயங்கரமான மலை, அந்த மலை பாங்கான இடம். கொஞ்சம் தூரம் தான் போயிருக்கோம், ஒரு 10-12 கிலோமீட்டர் போயிருக்கோம். அங்கே போனால் எல்லாரும் இறங்கிட்டாங்க, ஆம்பளை ஆட்களும் இறங்கிட்டாங்க, என் கூட இருந்த பெண்களும் இறங்கிட்டாங்க. நான் மட்டும் என் பொண்ணை வச்சுக்கிட்டு அந்த ட்ரெக்கில் உட்காந்துருக்கிறேன். ஆனாலும் என் மனசு உள்ளுல எந்த விதமான ஒரு கலக்கமும் இல்லாதபடி கர்த்தர் என் நம்பிக்கையாக இருக்கிறார், அவர் என்னை அற்புதமாக நடத்துவார்னு சொல்லி ஜெபித்து விட்டு அப்படியே பயணித்தோம். எந்த பிரச்சனையும் இல்லாதபடி கொண்டு சேர்த்தாரு. அங்கே போன உடனே நான் இறங்குறேன். அந்த ஊரில் உள்ள ஒரு தம்பி என்னை வந்து, ஆண்டி வாங்க, எங்கள் வீட்டுக்கு வாங்க ஆண்டி என்று சொல்லி கூட்டிகிட்டு போனாங்க. மிகவும் சந்தோஷமாக அந்த இரவிலே நான் அங்கு தங்கி அடுத்த நாள் போக வேண்டிய இடத்துக்கு போனேன். பாருங்க, இப்படிதான் கர்த்தர் நல்லவர் என்பதை எப்போ ருசிக்க முடியும்? நம்முடைய சூழ்நிலைகள் இப்படி எதிர்பாராத விதமாக நமக்கு வருகிற ஒவ்வொரு அனுபவங்களிலும் நாம் அவரை நினைக்கும் பொழுது, நாம் திகைத்து நிற்கிற வேளைகளிலே, நாம் பலனில்லாத நேரங்களிலே நம்முடைய நம்பிக்கையை அவர் மேல் வைப்போமானால் அவர் நல்லவர் என்பதை நாம் ருசிக்க முடியும். ஒருவேளை நீங்க கேட்கலாம், இது ஏன் இப்படி நடக்குது, நாம நினைக்கிற மாதிரி இல்லையே, எதிர்பாராத நஷ்டங்கள் வந்துருதே, எதிர்பாராத கஷ்டங்கள் வருகிறதே என்று சொல்லி நீங்க நினைக்கலாம். ஆனா அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் உன் தேவன் நல்லவராகவே உனக்கு இருக்கிறார். ஆண்டவரே சொல்றாரு, யோவான் 14ஆம் அதிகாரம் 33ஆம் வசனத்திலே, இந்த உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொல்லுகிறார். ஆம் அருமையானவர்களே, நாம் வாழ்கிற இந்த உலகத்திலே நமக்கு உபத்திரவங்கள் உண்டு, கஷ்டங்கள் உண்டு, நெருக்கங்கள் உண்டு, அதே போல அநேக பிரச்சனைகள் உண்டு. ஆனால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவர் நம்மோடு கூடவே இருக்கிறார். பயப்படாதே, திகையாதே, நான் உன் தேவன் என்று சொல்லுகிறார். அந்த தேவன் அவரை நம்புகிற பிள்ளைகளை ஒருபோதும் கைவிடவே மாட்டார். ஐயோ, நான் இப்போ தனிமையா இருக்கிறேனே என்று சொல்லி நீங்கள் நினைக்கலாம். உன்னை ஒரு நாளும் ஆண்டவர் திக்கற்றவர்களாக விடுகிற தேவன் அல்ல. நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன் என்று சொல்லியிருக்கிறார். அவர் நம்ம கூட இருக்கிறார். ஒவ்வொரு நேரமும் அவர் நம்மை கண்காணித்து கொண்டே இருக்கிறார். ஆகையினாலே நமக்கு வருகிற ஒவ்வொரு சூழ்நிலையிலும் கர்த்தர் நல்லவர் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். எல்லா காரியத்திலும் என்னுடைய வாழ்க்கையில எத்தனையோ சம்பவங்கள் நடந்திருக்கிறது. பலவிதமான பயங்கரமான விபத்துகள், மரண படுக்கைகள், குடும்பத்திலே பிரச்சனைகள், எல்லாவற்றிலும் என் தேவன் எனக்கு ஜெயம் கொடுத்த தேவனாக இருக்கிறார். அவர் ஒன்றிலும் எனக்கு குறை வைக்கவில்லை. எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தர் நல்லவர் என்பதை நான் அறிந்து வருகிறேன். ஆம் அருமையானவர்களே, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் இந்த பாக்கியத்தை தருவாராக. எல்லா சூழ்நிலையிலும், இழப்பிலும் நஷ்டத்திலும் சுகத்திலும் சுகவீனத்திலும் அவருக்கு சமர்ப்பிப்பாயா? கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார். ருசித்த நீ அதை மற்றவர்களுக்கும் அறிவித்து விடு. ஜெபம் செய்வோமா? எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, இந்த அருமையான ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல நேரத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார்க்கும் கிருபையை எனக்கு தந்தீரப்பா, அதற்காக உமக்கு நன்றி. இந்த நேரத்திலும் இந்த நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையையும் நீர் தொட வேண்டுமாறு நாங்கள் ஜெபிக்கிறோம்.
ஆண்டவரே, இந்த நேரத்திலே உமது பிள்ளைகளை நீர் பலப்படுத்த வேண்டுமாறு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, என் தேவன் எவ்வளவு நல்லவர் என்பதை அவர்களுக்கு வெளிப்படுத்த வேண்டுமாறு நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. யார் யார் இந்த நேரத்திலே ஆண்டவரே உம்முடைய சமூகத்திலே வந்து நிற்கிறார்களோ, சோர்ந்திருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீர் உற்சாகத்தை கொடுக்க வேண்டுமாறு ஜெபிக்கிறோம். வியாதியிலே கஷ்டப்படுகிற பிள்ளைகளுக்கு கர்த்தாவே ஒரு அற்புத சுகத்தை நீர் கொடுக்க வேண்டுமாறு ஜெபிக்கிறோம். நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்று சொன்னீரே அப்பா, உம்முடைய வார்த்தையை நீர் அனுப்பி சுகப்படுத்த வேண்டுமாறு ஜெபிக்கிறோம். தங்களுக்கு அருமையானவர்களை இழந்து தவிக்கும் பிள்ளைகளுக்கு என் தேவ நீர் ஆறுதலை கொடுக்க வேண்டுமாறு நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, எங்களுடைய ஜெபங்களை கேட்டதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா துதி கனம் மகிமை நீர் எடுத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.
விஸ்வவாணி என்பது இந்தியாவில் அறியப்படாத இடங்களில் நற்செய்தியை அறிவித்து தாழ்ந்து கிடக்கும் சமுதாய மக்கள் சமுதாயத்தில் உயர்ந்த நிலையை அடைவதற்கான அனைத்து கட்டமைப்புகளையும் ஏற்படுத்தி தரும் ஓர் மக்கள் இயக்கம். குடி, விபச்சாரம் என மனிதர்களை அழித்தொழிக்கும் பாவங்களிலிருந்து அவர்கள் நிலையான விடுதலையை பெற்றுக்கொள்வதற்கான வழிமுறைகளை அறிவித்து, கல்வி அறிவு புகட்டி, கைத்தொழில்களை கற்பித்து, சமுதாயத்தின் சக மனிதர்களைப் போல அவர்களும் தலை நிமிர்ந்து வாழ வழி செய்யும் ஓர் அன்பின் ஐக்கியம். ஒரு கிராமத்தை பொறுப்பெடுத்து மாதந்தோறும் 4000 ரூபாய் அன்பின் ஈகையாக கொடுப்பதின் மூலம் ஓர் சமுதாயம் நம் கண்முன்னே மலர்வதை நீங்கள் பார்க்க முடியும். அவர்கள் ஆராதிக்கவும் தங்கள் சமுதாய மறுமலர்ச்சிக்கான திட்டங்களை தீட்டவும் ஓர் ஆராதனை கூடத்தை ஏற்படுத்தி தருவதற்கு எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். சிறுவர்களுக்கான கல்வி செலவை ஒவ்வொரு மாதமும் ரூபாய் 1500 கொடுப்பதின் மூலம் பொறுப்பெடுக்கலாம். இந்திய தேசத்தின் வலிமையான கிராமங்களை உருவாக்க, அடிமைத்தனங்கள் இல்லாத சமுதாயத்தை கட்டமைக்க அன்பின் இதயங்களாக நாம் ஒன்று சேர்ந்து உழைப்போம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். கூடுதல் தகவல்களுக்கும் அன்பின் தொடர்புகளுக்கும் நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் திரையில் காண்பிக்கப்படுகின்றன. உங்கள் அன்பின் ஈகைகளை ஆன்லைன் பரிவர்த்தனை மூலம் செலுத்த வங்கி கணக்கு எண்களும் கீழே தரப்படுகின்றன. பிரத்யேகமாக தரப்பட்டிருக்கும் QR கோடையும் நீங்கள் ஸ்கேன் பண்ணிக்கொள்ளலாம். உங்கள் ஜெபங்களாலும் ஈகைகளாலும் இந்தியாவை ஆசீர்வதிக்கும் உங்களை ஆண்டவர் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.
சாட்சியாக சுபவிசேஷம் தாரணி மேவுதே. சாட்சியாக சுபவிசேஷம் தாரணி உந்தன் சாட்சிகளுடைய ரத்தங்கள் எல்லாம் தாவி கூவுதே. உந்தன் சாட்சிகளுடைய ரத்தங்கள் எல்லாம் தாவி கூவுதே. சாலேமின் ராஜா, சங்கையின் ராஜா, சுவாமி வாருமே, சுவாமி வாருமே. இந்த தாரணி மீதினில் ஆளுகை செய்திட சடுதி வாருமே. இந்த தாரணி மீதினில் ஆளுகை செய்திட சடுதி வாருமே. சாலேமின் ராஜா, சங்கையின் ராஜா, சுவாமி வாருமே.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். நீங்கள் பெற்ற ஆசீர்வாதங்களையும் உங்கள் ஜெப தேவைகளையும் திரையில் காணும் எண்கள் மூலம் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை கர்த்தரின் ஆசீர்வாதம் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.